Thanjavur மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் நடுவூர் கிராமத்தில் ஐம்பத்தி ஆறு ஏக்கர் நிலத்தில் ஒரு லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட இந்த சேமிப்பு நிலையம் என்பது வரலாற்று பெரிய சாதனையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நான்கு பக்கமும் ரோடு வசதி இருக்கிறது. டெல்டா மாவட்டத்தில் விளைகின்ற அனைத்து நெற்களையும் கொண்டு வந்து ஒரு லட்சம் மெட்ரிக் டன்னை வந்து இங்கே சேமித்து வைப்பதற்கும் ஒரு நெல்மணி கூட பாதிக்கப்படாது. இனிமேல் பார்த்தீங்கன்னா நெல்மணிகளை மழையில நனைஞ்சிச்சுங்கிற ஒரு பேரே இல்லாத அளவிற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த இடத்தை தேர்வு பண்ணி சிறப்பாக இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம மாண்பு முதல்வர் அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டியிருக்கிறார்கள். இந்த திட்டம் வந்ததுனால இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு வேலை வாய்ப்புகள் பெருகுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். விவசாயிகள் நெல் வந்து ஒரு நெல்மணிகள் பாதிப்பு இல்லாத அளவிற்கு சேமித்து வைப்பதற்கும், அதே போல இந்த திட்டத்தை கொண்டு வந்த மாண்புமிகு த- அடிக்கல் நாட்டிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும், உணவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், அமைச்சர் பெருமக்களும், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கும், அதே போல தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் எங்களுடைய டெல்டா மாவட்ட விவசாயிகளின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் நடுவூர் பஞ்சாயத்தில் இன்னைக்கு பெரிய குடோன் ஒன்று அடிக்கல் நட்டிருக்காங்க. இதனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதனால சுற்றி வர விவசாய மக்களும் பெருமை அடைவாங்க. அதனால ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நெல் மழை பெஞ்சா கூட வந்து திறந்த வெளி கூட வச்சுருந்தாங்க. இப்போ அது வந்து நனைஞ்சு போகும், நெல் நனைஞ்சு முளைச்சி போகும். படுத்தா போட்டிருப்பாங்க, இல்லைன்னா முளைச்சி போகும். இப்போ காக்கா குருவி அனுப்புறது வேஸ்ட் ஆகும். இப்போ ஒரு நெல் கூட நெல் மணி கூட வீணாகாமல் வச்சுக்கலாம். இதே போல் தமிழ்நாட்டில் எங்கே நிறைய இடங்களை ஏற்பாடு பண்ணி இதுவும் முதலமைச்சர் பண்ணிட்டு இது பிரமாணம் பண்ணியிருக்காங்க. இப்போ பிரமாணம் பெரிய பிரமாண்டம். இது மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல பண்ணணும். பண்ணால் எங்களுக்கு விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்கும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. எங்கெல்லாம் எங்க டெல்டா மாவட்டம் பக்கத்துல நிறைய பேர் நாங்கெல்லாம் எல்லாமே பயிர் விட்டுட்டு இருக்கோம். இப்ப எல்லாம் இந்த மழை காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப அந்த கஷ்டத்துல எல்லாம் இப்ப ஒவ்வொருத்தவங்க விவசாயிங்க எல்லாம் ரொம்ப கண்ணீரும் இதுமா தான் இருக்காங்க. இப்ப இந்த நெல்லு குடோன்ல இருக்கிறதுனால இப்ப அந்த கண்ணீருக்கு இப்ப அ- அளவே கிடையாது.
வேலை இல்லாம இருக்கேன். எங்களுக்கு வேலை போட்டு கொடுங்க முதலமைச்சர் ஐயா அப்படின்னு சொல்லி.
ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ரொம்ப க- கிடைச்ச வாய்ப்பு இது வந்து எங்க விவசாயிக்கு மட்டும். அஹ் ரொம்ப thanks அண்ணா.